வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புணர்ச்சி விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புணர்ச்சி விதும்பல், குறள் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான் விதுப்புற்று. கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான் விதுப்புற்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கண் பார்வையின் அளவில் பிணங்கி என்னைவிட தான் விரைந்து தழுவுதலை விரும்பி பிணங்கிய நிலையையும் மறந்து கலந்து விட்டாள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். உடம்பின் பிரிவான மரணத்தை நினைத்து கலக்கமுற்று இறைவனிடம் பொருந்தியிருந்தால் இந்த பிரிவை தவிர்த்து விடலாம் என நினைத்து என் சுவாசக் காற்றை இறைவன் இருக்கும் இடமான என் சிர நடுவினுள் விரைந்து கலப்புறச் செய்தேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். உடம்பின் பிரிவான மரணத்தை நினைத்து கலக்கமுற்று இறைவனிடம் பொருந்தி இருந்தால் இந்த பிரிவை தவிர்த்து விடலாம் என நினைத்து என் சுவாசக் காற்றை இறைவன் இருக்கும் இடமான என் சிர நடுவினுள் விரைந்து கலப்புறச் செய்தேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.